GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் 30. கீர்த்தி வெளியில் வர ரியா அவளை பார்த்துவிட்டு கீழ்மாடியை பார்த்தாள். கீர்த்தி மூன்றாம் மாடி நோக்கி சென்றாள். ரியா அவள் பின்னேயே வந்தாள். கீர்த்தி அந்த வீட்டின் கதவை தட்ட விக்ரம் வந்து கதவை திறந்தான். என்ன விழுந்துச்சு? கீர்த்தி கேட்க, உங்களுக்கு என்ன, இது என் வீடு, என் இஷ்டம், விக்ரம் பதில் தர, எது உங்க வீடு? இந்த முழு அப்பார்ட்மெண்ட்டும் என்னோடது, எனக்கு கேட்க உரிமை இருக்கு. நீங்களா பதில் சொல்லல, பதில வாங்க போலீஸ் வரும், எப்படி வசதி? கீர்த்தி கேட்க விக்ரம் அமைதியாகி இருந்தான். கீர்த்தி முகத்தில் இன்னும் கோபம் இருந்தது. எப்ப பாரு அசிங்க அசிங்கமா பேச வேண்டியது. ரெண்டு பேர் தானே இருக்கீங்க, எதுக்கு இவ்வளோ சண்டை? அக்கம் பக்கம் யாரும் குடியிருக்க வேண்டாமா? கீழ் வீட்டில் மேல் வீட்டில் எல்லாம் உங்களை காலி பண்ண சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹவுஸ் ஓனர் நானே உங்களை கேள்வி கேட்கக்கூடாதா? சண்டை எங்க பர்சனல் மேடம், விக்ரம் சொல்ல, புருஷன் பொண்டாட்டி சண்டை பர்சனல் தான், அது ஒரு அறைக்குள்ள அமைதியாக நடக்கணும். அதோட சத்தம் வெளியே வராத வரைக்கும் தான் அது பர்சனல். உங்க சண்டையோட சத்தம் இந்த அப்பார்ட்மெண்ட் முழுக்க கேட்குது. இப்படி கத்தி தொல்லை கொடுக்குறீங்களே, வேற யாரும் பக்கத்தில் குடியிருக்க வேண்டாமா? சாரி மேடம், இனி இப்படி நடக்காது, விக்ரம் சொல்ல, வழிவிடுங்க, நான் உள்ளே போகணும், கீர்த்தி சொல்ல விக்ரம் தலைகுனிந்து வழிவிட்டு நிற்க கீர்த்தி உள்ளே சென்றாள். ஆர்த்தி அழுது கொண்டிருந்தாள். டிவி கீழே விழுந்து உடைந்திருந்தது. ஆர்த்தி, எழுந்து கொஞ்சம் எனக்கு தண்ணி கொடுங்க, அப்படியே நீங்களும் குடிங்க. விக்ரம் உள்ள வாங்க, கீர்த்தி அழைக்க ஆர்த்தி தண்ணீர் கொண்டு வந்தாள். விக்ரம் ஆர்த்தி இருவருக்கும் தண்ணீர் குடிக்க கொடுத்தாள் கீர்த்தி. சாரி மேடம், ஆர்த்தி கூற, உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது. விவாதம் பிரச்சனையை வளர்க்கும். கலந்து பேசுங்க அமைதியா. அமைதியா பேசினாதான் அது உரையாடல். உரையாடல்ல தான் பிரச்சனை தீரும். ஒருத்தர் பேசுறத இன்னொருத்தர் கவனிங்க. அவங்களுக்கு பதில் சொல்ல மட்டும் கேட்டா அதுல புரிதல் வராது. முழு மனசும் அவங்க மேல இருக்கணும். கவனமா கேட்டு பதில் சொல்லுங்க. அப்போதான் பிரச்சனையும் தீரும், புரிதலும் வரும். உங்க சத்தம் இனி வீட்டை விட்டு வெளியே வந்தா நான் வருவேன் உங்க வீட்டுக்குள்ள. இதுவே கடைசியா இருக்கட்டும், வரேன், கீர்த்தி சொல்லிவிட்டு வெளியில் வர ரியா நின்றிருந்தாள். ரொம்ப தைரியம் அண்ணி உங்களுக்கு, நான்லாம் சத்தம் கேட்டாலே ஓடி வந்துடுவேன், ரியா கூற, அடுத்த வீட்டில் தீ எரிஞ்சா ஓடி மறையலாம், அதே நம்ம வீட்டில் எரிஞ்சா என்ன செய்வீங்க? கீர்த்தி கேட்க, அண்ணி பேசினா தானே எரியும், காது கேட்காது போல இருந்தா அவங்களே கத்திட்டு போயிடுவாங்க, அடங்கி போறதெல்லாம் அடிமைத்தனம் இல்லை, ரியா பதில் தர, பரவாயில்ல, நான் பேசுறது உனக்கு புரியுது, நல்லா பதில் பேசுற. ஆனால் என் வாயை மட்டும்தான் அடைக்க தெரியுமா? கீர்த்தி கேட்க, பிரகாஷ் நான் உங்களுக்கு சொன்னாரா? நேற்று அவர் முகம் கிளம்பும்போது யோசனையாக இருக்கும்போதே தோணுச்சு. என்னை பொறுத்தவரை சில நேரம் மௌனம் சிறந்த ஆயுதம், சில நேரம் நல்ல மருந்து, சில நேரம் தண்டனை, ரியா பதில் தர, பிரகாஷ் தான் ரியா சொன்னார். அவருக்கு அவர் நண்பன் மேலே அக்கறை, ஆனால் உன் மௌனம் உனக்கு சிற.
கொஞ்ச நாள் அண்ணி, அப்புறம் உங்கள் அண்ணன் வந்து கெஞ்சினா கூட வரமாட்டேன் ரியா சொல்ல, கீர்த்தி அதற்கு சிரிக்க, ரியா புரியாது பார்க்க கீர்த்தி அவளின் ஆஃபீஸ் அறை உள்ளே சென்று விட்டாள். அன்று அதன் பிறகு சத்தமில்லை, சண்டை இல்லை. கீர்த்தி கிளம்பும்போது அவள் முன்னே இருந்த இரண்டாம் மாடி வீட்டின் கதவு திறந்திருந்தது. கீர்த்தியின் கண்கள் தானே திரும்ப இனியா வீட்டினுள்ளே சென்று விட்டாள். அதை பார்த்து இந்த பெண் புலியின் முகம் சுருங்கி போனது. அதன் பின் வந்த நாட்களில் அந்த வார ஞாயிற்றுக்கிழமைக்காக சில ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தாள் கீர்த்தி. உணவு உண்ண, அமர, தண்ணீர் என்று பல வசதிகள் செய்தவள் குழந்தைகள் உறங்க என்று அனைத்து ஏற்பாடும் செய்திருந்தாள். அன்று சனிக்கிழமை இரவு. எல்லா வேலையும் முடிஞ்சது தானே? ரேணுக்காவும் சதீஷனாவும் நேராக அங்கேயே வரேன்னு சொல்லிட்டாங்க. நான் தான் ஜானகி அம்மாவை கூப்பிட போகணும். செல்வா அண்ணா பசங்களையும் சேர்த்து கூப்பிட்டு வந்துடுறேன். ராஜீவ் நான்சி ரெண்டு பேரும் எப்போ வேணாலும் வரலாம். டின்னர் சேர்த்து செஞ்சியா? பிரகாஷ் தனியே கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்க கீர்த்தியிடம் பதில் இல்லை. பிரகாஷ் அவளிடம் பதிலில்லை என்று திரும்பி பார்க்க கீர்த்தி உடைமாற்றிக் கொண்டிருந்தாள். பிரகாஷ் கண்கள் விரிய எழுந்து சென்றான். அவளுக்கு அருகில் நின்று, ஏ வேண்டாம் வேண்டாம் புலிக்குட்டி, ட்ரெஸ் போட வேண்டாம், திருப்பி கழட்ட எனக்கு கஷ்டம், இப்படியே வாடி புலி. பிரகாஷ் அவளை அணைத்து தூக்க, வர வர நீங்கள் சரியில்லை, அடுத்த வாரம் நான் பாப்பாவை வெளியே அனுப்ப மாட்டேன் கீர்த்தி சொல்ல, ரொம்ப இம்சை பண்ணுறேன்ல, எனக்கு பையனோ பொண்ணோ ஏதோ ஒன்று வேணும், இதுதான் அதுக்கு சரியான நேரம், பாப்பா பெரிய பொண்ணாகிறாள்ல, அதுவும் போக நமக்குள்ளே இப்போல்லாம் தனியாக இருக்க நேரமே இல்லை, உன்னை அணைக்க கூட நேரம் தேடி காத்திருக்க வேண்டியிருக்கு பிரகாஷ் விளக்கம் தர, இம்சையா? என்ன வார்த்தை இதெல்லாம்? உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, உங்களுக்காக என் வேலையை கூட விட்டு பக்கத்தில் இருப்பேன். என் மனநிறைவை விட உங்கள் சந்தோஷம்தான் எனக்கு எப்பவும் பெருசு. நீங்கள் சொல்கிறது சரிதான், பெத்துப்போம். ஒருத்திக்கே இங்கே ஓவர் வேலை, இதில் சாருக்கு இன்னொரு பாப்பா வேணுமா? அதுக்கப்புறம் என் பக்கத்தில் கூட வர முடியாது. கொஞ்ச நாள் போகட்டும், எல்லா பிரச்சனையும் முடியட்டும், அப்புறம் குழந்தை பெற்றுப்போம் சரியா? கீர்த்தி கூற, தீபிக்கு தம்பி வேணும், அவன் மனசுல ஆசையா இருக்கும்போதே பெத்துப்போம், அவ அதை பொறாமையா உணரும்போது கஷ்டமாகிடும் பிரகாஷ் சொல்ல, நமக்காக ஒரு உதவி செய்யுங்க, தினம் உங்க பூனைக்குட்டியை சாப்பிட வைங்க, குளிக்க வைங்க, தூங்க வைங்க, போதும், நான் ஃப்ரீயாக இருப்பேன். அப்போதான் நீங்கள் அவளுக்கு உதவி செய்தால் அழாமல் இருப்பா, இல்லை எல்லாத்துக்கும் அம்மா வேணும்னு சொல்லி அடமாக இருக்கும் கீர்த்தி சொல்லவும் பிரகாஷ் சரி என கூறியிருந்தான். கட்டிலில் அவளை விட்டு பிரகாஷ் அவள் மீது படரத் தொடங்க கீர்த்தி முகத்தில் வெட்கம். மெல்ல இதழ் சேர்த்து மோகம் கோர்த்து இருவரும் இணை சேரும் நேரம். காலிங் பெல் சத்தம். பிரகாஷ் விலகி எழுந்து அமர்ந்தான். மீண்டும் சத்தம் வர எழுந்து சென்று கதவை திறந்தான். Oh, it's Saturday night, sorry bro, இந்த இம்சைகளின் இடைவேளையால் உங்கள் இடைவேளை தடைப்பட்டு போயிருக்கும் ராஜீவ் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, உள்ளே வாங்க, நான்சி எங்க? பிரகாஷ் கேட்க, சொல்லும் போதே முகத்தில் வெக்கம் வருதே, கீர்த்தியை வேற காணோம், அப்போ அதே தான் ராஜீவ் வம்பு பேச, அண்ணா எப்படி இருக்கீங்க? ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அண்ணா எல்லாரையும். என் தங்கக்குட்டி எங்க? கீர்த்தி தூங்கிட்டாளா? நான்சி கேட்க, எல்லாரும் தூங்குறாங்க. தீபி எவ்வளோ நேரம் காத்திருந்தா தெரியுமா? சரி காலையில் பேசலாம், அவர் தூங்க போகட்டும் ராஜீவ் நான்சியிடம் சொல்ல, ஓகே அண்ணா, குட் நைட் நான்சி விடை தர பிரகாஷ் அறையை காட்ட அவர்களுடன் வந்தான். நீங்கள் உங்கள் ரூம் போங்க, நம்ம வீடு தானே, நாங்கள் பார்த்துப்போம், சிஸ்டர் காத்திருப்பாங்க ராஜீவ் சிரிக்க பிரகாஷ் அவன் பக்கம் வந்து தலையாட்டி சிரித்தான். அதான் கரடி சரியான நேரத்தில் வந்துட்டியே, இனி எங்க பூஜை? பிரகாஷ் கேட்க, அதெல்லாம் நீங்கள் எவ்வளோ பெரிய ரோமியோ, நான்சி தான் கதை கதையாக சொல்வாளே நீங்கள் ஸ்வீட் ரொமான்டிக் கப்பிள்ஸ் அப்படின்னு, அதான் கிண்டல் பண்ணேன். நீங்கள் கிளம்பினா நானும் ஆரம்பிப்பேன் ராஜீவ் புன்னகைத்தபடி சொல்ல, அடக்கடவுளே, இதுக்கு தான் இவ்வளோ அவசரமா? சரி 10 நிமிஷம் இரு, பால் கொண்டு வந்து தரேன். சும்மா கிண்டலுக்கு சொன்னேன் ப்ரோ, எனக்கு வம்பு செய்ய யார் இருக்காங்க, உரிமையாக கிண்டல் பண்ண இருக்கிறது நீங்கள் தான் ராஜீவ் சொல்ல, அப்போ இன்னைக்கு ஒன்றும் இல்லையா? அப்போ என்னை விடுங்க, நான் போகிறேன், எனக்கு வேலை இருக்கு பிரகாஷ் அவனை பார்த்து சொல்லிவிட்டு நகர, ப்ரோ அப்போ உண்மையாகவே கரடியாக தான் வந்திருக்கோம் போல, சாரி. சத்தம் போடாதையா, வெக்க வெக்கமாக வருது எனக்கு பிரகாஷ் சொல்லவும் ராஜீவ் சிரித்து வைத்தான். பிரகாஷ் பால் காய்ச்சி வர ராஜீவ் வாங்கி கொண்டு கட்டை விரலை உயர்த்தி காட்ட பிரகாஷ் அவன் கையில் செல்லமாக கிள்ளிவிட்டு அவன் அறைக்கு வந்தான். பிரகாஷ் அறை வர கீர்த்தி தூங்கியிருந்தாள். பிரகாஷ் சிரித்துவிட்டு அவள் நெற்றியில் முத்தம் தர அவன் நெஞ்சில் வந்து ஒட்டி கொண்டாள். அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.